ஹோம்மேடு ஃபுட் ப்ராடக்ட் அப்படிங்கிற இதில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் மில்லட்ஸில் இன்னும் chocolate item, biscuit item, cake இந்த மாதிரி ஐட்டம்லாம், ஹெர்பலில் வந்து இட்லி பொடி, ஹெர்பலில் வந்து வத்தல் வடகம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் பண்ணேன். மசாலா பொடி ஐட்டத்தில் ஒரு 10 வெரைட்டிஸ் பண்ணேன். கருங்குருவையில் அவல், சிறுதானியத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கம்பு, ராகி, அவல் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதை நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு வரேன். இந்த வருஷம் நாங்கள் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்காக தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ 8வது பேட்ச் நடந்துட்டுருக்கு இன்றைக்கி. அதில் இன்றைக்கி நம்ம யார் அறிமுகப்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா இசக்கியம்மாள்ன்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்காங்க. செல்வி ஹோம்மேட் ப்ராடக்ட்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி பேச வந்திருக்காங்க. நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Esakkiyammal, திருநெல்வேலியிலேருந்து வரேன். செல்வி ஹோம்மேடு ஃபுட் ப்ராடக்ட்டு அப்படிங்கிற இதில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் மில்லட்ஸில் வந்து நான் நிறைய வெரைட்டிஸ் லட்டு பண்ணேன், இன்ஸ்டன்ட் மாவு வகைகள்லாம் பண்ணேன். அப்புறம் வந்து ஹெர்பலில் வந்து இட்லி பொடி, ஹெர்பலில் வந்து வத்தல் வடகம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் பண்ணேன். மசாலா பொடி ஐட்டத்தில் ஒரு 10 வெரைட்டிஸ் பண்ணேன். இப்படி என்னுடைய ப்ராடக்டோட எண்ணிக்கையை நான் அதிகமாக்கிட்டே போனேன். அப்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அடுத்த கட்டத்துக்கு வந்து என்னுடைய பிஸ்னஸை நான் இன்னும் நிறைய கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இன்னும் மில்லட்ஸில் வந்து இப்போ லாக்டவுனுக்கு அப்புறமே எல்லாருமே மில்லட்ஸை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இதில் வந்து எனக்கு சிறுதானிய லட்டுலாம் எனக்கு நல்ல ஒரு மூவிங்கில் இருக்குது, நல்லா இருக்குது. மில்லட்ஸில் இன்னும் chocolate item, cookies, biscuit item, அப்புறம் வந்துட்டு கேக்கு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் நிறைய இன்னும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். நான் பண்ணுற எல்லாமே வந்து ஆர்கானிக்காக வந்து உள்ளதான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூவில் நிறைய நான் மெடிசன் எடுத்து என்னுடைய ஹெல்த்தில் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் நான் எல்லாமே வந்து ஆர்கானிக்காக சாப்பிட்ணுன்னு மற்றவங்களுக்கும் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதில் நிறைய ப்ரோட்டீன், இரும்பு சத்து இதெல்லாம் நிறைய இருக்குது. நாடு சிறுதானியத்தில் சாமை, விறகு, அப்புறம் வந்து இரத்த சாலியில் வந்து என்ன பண்ண முடியும் அது ஒரு ப்ராடக்டாக பண்ணிகிட்ருக்கேன். இலுப்புப்பூ சம்பாவில் பண்ணுறேன் நான், தூய மல்லியில், அப்படி வந்து கருங்குருவையில் அவல், சிறுதானியத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கம்பு, ராகி, அவல் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அது நல்ல ஒரு ஹெல்த்து உங்களுக்கு. சிறுதானியத்தில் வந்து உங்களுக்கு அதை வந்து கஞ்சா மட்டும்தான் செய்ய முடியும். இந்த அவல்லாம் வாங்கினீங்கன்னா நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். பிள்ளைங்களுக்குமே வந்து நீங்கள் Snacks பாக்ஸில் வந்து இது குர்குரே, லேஸு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி லட்டு ஐட்டம் நீங்கள் ஓனாகவே பண்ணலாம். அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் தான் எடுத்து சொல்லணும் பிள்ளைங்களுக்கு, இதில் என்னென்ன ப்ராடக்டில் என்னென்ன சத்து இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொல்லலாம். அது கொடுக்குறது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தாக இருக்கும். என்னுடைய ப்ராடக்டில் வந்து ரொம்ப நல்ல ஒரு ப்ராடக்ட்டு அப்படிங்கிறதுல எல்லாமே வந்து ஃபீட்பேக் நல்லா வந்துட்டுருக்கு. நல்ல ஒரு ஹெல்த்து ஆன ஒரு ப்ராடக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய ப்ராடக்டில் வந்து ரொம்ப ஹெல்த்தாக வந்து நான் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறேன். மசாலா ஐட்டமும் சரி, நான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பொருள் வாங்கி நான் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். மசாலா ஐட்டம், வத்தல் வடகம் ஐட்டமும் அப்படி தான். குளியல் பொடி பண்ணுறேன் நான். அதில் வந்து ஏபிசி மால்ட்டு பண்ணுறேன். இப்படி நிறைய வெரைட்டிஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சும்மா இருக்க பிடிக்காது. ஏதாவது ஒன்று எனக்கு என்ன முடியுதோ அதை நான் வீட்டிலேருந்து எனக்கு என்ன முடியுதோ அதை நான் செஞ்சுட்டே இருப்பேன். வீட்டில் இருந்து வத்தல் வடகம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கைவினை பொருட்கள்லாம் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அதை கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். கைவினை பொருட்கள்லாம் கற்றுட்டு அதை வந்து கிளாஸாக எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ இப்போ கிளாஸ் எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதில் வந்து என்னுடைய எலும்பு ஃப்ராக்சர் ஆனதுனால எனக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து வெளியில் போயிட்டு எதுவும் வேலை பார்க்க முடியல. நெக்ஸ்ட்டு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் ஹெல்த் ரொம்ப இஷ்யூ ஆகிடுச்சு. 2-3 வருஷம் வந்து ஒரு பெட் ரெஸ்ட் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணி போய் எனக்கு எதுவும் வெளியில் வேலை பார்க்குற மாதிரி முடியலை. அப்போது சின்னதாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் சின்ன கடை வச்சுருந்தோம். அதுலேயே வந்துட்டு ஃபேன்சி மட்டும் இல்லாமல் இனி ஒரு 5-6 ஐட்டம் வச்சுருந்தோம். லேடிஸுக்கு தேவையானது எல்லாமே வச்சுருந்தோம். அது ஓரளவு கொஞ்சம் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா லாக்டவுன் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கொஞ்சம் போதுமான வருமானம் இல்லை. கொஞ்சம் அதில் கஷ்டப்பட்டதுனால இன்னும் கொஞ்சம் வருமானத்தை அதிகமாக்கணும். லாக்டவுனுக்கு அப்புறம் இன்னும் அடுத்தால இந்த ஃபேன்சியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டதுனால இன்னொரு கடை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். அந்த கடை கொஞ்சம் போயிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் நல்லா வர முடியல. அதில் கொஞ்சம் நிறையவே லாஸ் ஆயிடுச்சு. இனி இது இந்த பிஸ்னஸ் நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால அதை வெக்கேட் பண்ணிட்டோம். அந்த கடையை காலி பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப மைண்டு வந்து கஷ்டமாயிட்டு, நம்ம ஹெல்த்தும் இஷ்யூவாக இருக்குது, நம்ம வெளியில் போய் எதுவும் வேலை பார்க்க முடியாது. அப்புறம் வந்து நம்மளுக்கு பிஸ்னஸும் இவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு, இந்த மாதிரி தொழில் நம்மளுக்கு நஷ்டமாயிட்டு இருக்கு, நம்ம இதிலேருந்து கொஞ்சம் வெளியில் வரணும், மைண்டு கொஞ்சம் ரிலீஃபாக நம்ம சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் மறுபடியும் செய்யணும் அப்படிங்கும்போது என்னுடைய பசங்க சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தொழிலை செய்யுங்கம்மா, நீங்கள் எனக்கெல்லாம் மசாலா பொடியெல்லாம் என் பையனுக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன், அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, அவன் வெளியூரில் இருக்கான், அவனுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போது நீங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணுங்கள், எனக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ அது நல்லாவே இருக்குது, எல்லோரும் சொல்கிறாங்க, இதே மாதிரி பண்ணுங்கன்னு என் பையன் சொன்னான். அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் அந்த விட்டதையே நான் மறுபடியும் வத்தல் வடகம் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து பண்ணேன்.
இது வந்து என்னுடைய ப்ராடக்ட்டு, செல்வி ஹோம்மேட் ப்ராடக்ட்டுங்கிறதுல நேம் போட்டு நான் வந்து இந்த மாதிரி லட்டு பண்ணுறேன். இந்த மாதிரி மசாலா பொடி இதெல்லாம் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து என்னுடைய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நாங்கள் லோக்கலில் வந்து டோர் டெலிவரியாக பண்ணிகிட்ருக்கோம். வெளியூருக்கு வந்து கொரியர் மூலமாக அனுப்பிட்டுருக்கோம். இந்த வாய்ப்பை கொடுத்த ஆண்டாள் மேடத்துக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
Esakkiyammal மிக சிறப்பாக பேசுனாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா millet ல லட்டு பொடி வகையெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய லட்டெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இது என்ன லட்டுமா? கம்பு லட்டு, சிறுதானிய லட்டு. சிறுதானிய லட்டுன்னா இதில் என்ன சிறுதானியம் இது?
இது வேர்க்கடலை.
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 அப்புறம் இது
இது வந்து சாமை.
சாமை. ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா? நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்கன்ட்டு நான் டேஸ்ட் பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம் மேடம். டேஸ்ட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் மேடம். எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் பண்ணுறோம். நாட்டு சக்கரை.
சரி, எது நீங்களே கொடுங்க, எது எனக்கு கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, ரெண்டு தலைமுறையும் அவங்கள வந்து ஊக்கப்படுத்தியிருக்காங்க பாருங்க.
ம்
ஒன்று அவங்க அம்மா, இவங்களுக்கு முன்னால் உள்ள தலைமுறை, ரெண்டாவது அவங்க பிள்ளைங்க.
ம் ம்
ரெண்டு பேரும் அவங்கள ஊக்கப்படுத்தியிருக்காங்க. அது மிகப்பெரிய விஷயம். எல்லா தொழில் முனைவோர்களுக்கும் பின்னால் யாராவது ஒருத்தர் வந்து ஊக்கப்படுத்திட்டு தான் இருப்பாங்க. அப்படி ஊக்கப்படுத்தினதுல அவங்க அம்மாவுக்கு பெரிய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க பிள்ளைங்களுக்கு வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு லட்டு கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகேவா?
ம்.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வர தொழில் முனைவோர்களை நம்ம எல்லாரும் ஆதரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க, சரியா?
ஓகே மேடம், சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சு.
இல்லை, நீங்கள் நிறையா சாப்பிட்ருப்பீங்க, என் கையால் கொஞ்சம் சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Thanks madam.
ஏன்னா இது என்னன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? நன்றி.